சென்னை கொளத்தூர் முத்து மாரியம்மன் கோயில் அருகில் அமைக்கப்பட்டிருந்த அந்த விநாயகர் சிலை அனைவரின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. காரணம், ஒரே விநாயகரை தரிசிக்கும் போது அங்கே இரண்டாயிரத்தி முந்நூறு விநாயகரையும் சேர்த்து தரிசிக்க முடியும் என்பதுதான் அந்த விநாயகர் அமைத்திருப்பதில் இருந்த ஒரு சூட்சமமாகும். சென்னை கொளத்தூரை அடுத்த பூம்புகார் நகர் சந்திப்பில் தரணி விநாயகர் குழு சார்பில் இந்த விநாயகர் சிலை நிறுவப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி முந்நூறு தட்டுகள் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. ஒவ்வொரு தட்டிலும் ஒரு விநாயகர் இருக்கிறார். அப்படி பார்த்தால் இந்த விநாயகர் உடல் முழுவதுமாக இரண்டாயிரத்தி முந்நூறு விநாயகர்கள் இருக்கிறார்கள். விநாயகர் சிலை அமைப்பு குழுவினரின் இந்த யோசனையை விநாயகர் பக்தர்கள் வெகுவாக பாராட்டி மகிழ்ந்தார்கள்.